Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பஞ்சு போல் சூப்பரான பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் இடியப்ப மாவு இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்ச பச்சரிசி மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு கரெக்டாக சேர்த்துக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதை நல்லா வந்து நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு, அதிகமாக உப்பு சேர்த்துடக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. அப்போ தான் அந்த பால் கொழுக்கட்டை வந்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது அதுவே வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வச்சிடலாம். ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு எடுக்க முடியாது. இப்போ அப்படியே இருக்கட்டும். இது பாருங்கள், இப்போ வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து கையிலேயே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துடலாம். நான் எடுத்திருக்க மாவுக்கு வந்து நம்ம கடையில் வாங்கின மாவு, இடியப்ப மாவு அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே தேவைப்படும். நான் எடுத்திருக்க மாவுக்கு ஒரு கப் தண்ணிக்கு ஒரு கப் மாவு கரெக்டாக இருந்தது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எந்த மாவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இப்போ பிசைஞ்சு விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம கையில் நெய் கூட நம்ம தடவிக்கலாம். தடவிட்டு இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு வந்து இந்த மாதிரி மாவை வந்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பாலை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மாவு எந்த கப்பால் எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவு பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து தண்ணி சேர்க்காத பாலாக நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ரெண்டாவது கப் சேர்க்குறேன். ரெண்டு கப் அளவு பால் சேர்க்குறேன். இப்போ இதிலையே ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கொஞ்சம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பால் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கு பிறகு நம்ம இப்போ நம்ம உருட்டி வச்ச இந்த உருண்டையெல்லாம் சேர்த்துடலாம். இதை லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறணும். பாருங்கள், உருண்டை எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து நமக்கு நல்லா க்ரீமியாக இருக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அதே பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இப்போ இதை நல்லா கரைச்சி இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். நம்ம இப்போ இதிலேயே நம்ம அதை கரைச்ச பச்சரிசி மாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு நல்லா வந்து திக்காக இருக்கும். பாருங்கள், நான் வந்து வீட்டிலேயே அரைச்ச பச்சரிசி மாவு தான் நான் செஞ்சுருக்கேன். ஒரு உருண்டை கூட உடையவே இல்லை பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா அரிசி மாவு சேர்த்து நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நான் ஒரு அரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம பாலில் செய்கிறதுனால உங்களுக்கு அரை கப் சர்க்கரையே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே கொதிக்கணும். அடுத்ததான் ஒரு நாலு ஏலக்காய் நல்லா இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கொதிச்சுட்ருக்கட்டும் அப்படியே. இப்போ சர்க்கரை சேர்த்து பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா வாசனை கலருக்காக நான் வந்து பாலில் வந்து குங்குமப்பூ வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து இந்த குங்குமப்பூ வந்து நல்லா உங்களுக்கு மணமாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் லைட் எல்லோவாக நல்லாயிருக்கும். இப்போ இதை கலந்து விட்டு இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், அரை கப் அளவு தேங்காய் துருவல். இப்போ இதில் நல்லா இதை வதக்கி விட்டுடலாம்.
நல்லா வாசனை வர்ற அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டால் போதும். பாருங்கள், நல்லா அந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம பால் கொழுக்கட்டையில் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சுட்ருக்கு. எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் தேங்காவை சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு உருண்டை கூட உடையவே இல்லை பாருங்கள். பாருங்கள், சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.